Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான காம்போ செட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே அருமையான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் ஃபெஸ்டிவல் காம்போ, தீபாவளி அண்ட் முகூர்த்த சீசன் எல்லாமே இப்போ வந்து அடுத்தடுத்து சீசன் டைம் அப்படிங்கிறதுனால நீங்கள் அப்படியே செட்டை காம்போவாக எடுத்து வியர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். நீங்கள் தனித்தனியாக வாங்குறதை விட இந்த மாதிரி காம்போவாக வாங்கும்போது நம்ம ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் தான் செட் பண்ணி கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்படியே ஃபங்க்ஷனுக்கு எடுத்து வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் ஒரு ஆறு ஏழு காம்போ கிட்ட நம்ம செட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் கலெக்ஷன் தான் இருக்குது காம்போவில். அதனால வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான காம்போ செட்ஸு இது எல்லாமே ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ் வந்து ஃபுல்லாகவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தீபாவளி ஆஃபர்ஸ் ஃபுல்லாகவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெகுலராகவே நம்ம இனிமேல் ஃபுல்லாக ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரெகுலராகவே பார்க்கலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சூப்பரான ஃபார்மிங் காம்போ தான். ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு டிசைன்ஸு பார்த்தீங்கன்னா இது வந்து இயரிங்ஸ் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான செயின் ட்ராப்ஸில் வரக்கூடிய குட்டி ஜிமிக்கி வித் செயின் ட்ராப்ஸில் வரக்கூடிய அழகான ஏடி ஸ்டோன் இயரிங்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபார்மிங்கில் வந்துடும். அண்ட் பிரேஸ்லெட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் வந்துடும். சூப்பரான பிரேஸ்லெட் அண்ட் நெக்லஸ்மே ஃபார்மிங்கில் ஒரு அழகான வேல் மயில் நெக்லஸ் தான் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து ஃபார்மிங் ரிங் நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான டைப் ரிங் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய டிசைன், சூப்பரான ஒரு மாடல் இது. இந்த ரிங்கு ப்ளஸ் டாலர் செயின் வந்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பரான peacock dollar thirty inches dollar வந்து உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். இந்த ஒரே ஒரு செயின் மட்டும் தான் மைக்ரோ பிளேட்டட், மற்றபடி எல்லாமே ஃபார்மிங்கில் தான் செட் பண்ணியிருக்கோம். இந்த தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் மட்டும் மைக்ரோவில் வரும். ஓகேங்களா? எல்லாமே நான் கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ, இந்த காம்போ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு காம்போ. அப்படியே நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு நெக்லஸ், ஒரு டாலர் செயின், ஒரு பிரேஸ்லெட், ஒன் ரிங்கு அண்ட் ஒன் சூப்பரான ஒரு ஜிம்கா, நீட்டான ஒரு இயரிங்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு best best combo just thousand five ninety மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. தேர்ட்டி இன்ச்சஸில் டாலர் செயின் கொடுத்துருக்கோம். நல்ல பெரிய சைஸ் டாலர், வியர் பண்ணிங்கனாலும் நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு set. Just thousand five ninety மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு அழகான இடி ஸ்டோன் காம்போ தான். ஃபார்மிங்லேயே வித் ஸ்டோன்ஸோட வரக்கூடிய காம்போ தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகான ஒரு டிசைனு. ரொம்ப ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் வராது. ரொம்ப மைல்டான லுக்கில் ரொம்ப நீட்டாக கொடுத்துருப்பாங்க. ஃபார்மிங்கில் கோல்டுலேயும் வந்து லைட்டாக ஸ்டோன் வச்சு வேர் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு அழகான இயரிங்ஸு, ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சேம் ஃபார்மிங் ரிங் வந்துடும். சேம் கோல்டில் வரக்கூடிய அதே டிசைனில் ஃபார்மிங் ரிங் கொடுத்துருக்கோம். ஃபார்மிங் பிரேஸ்லெட் வந்துடும். பிரேஸ்லெட் லென்த்துமே நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெரிய கைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா லென்த்தாக தான் வரும். சூப்பரான ஒரு தேர்ட்டி இன்ச்சஸில் ஒரு சங்கு டாலர் செயின் கொடுத்துருக்கோம். அண்டு நெக்லஸ் ரொம்பவே கிராண்டான ஒரு நெக்லஸ் கொடுத்துருக்கோம். இந்த நெக்லஸ் மட்டுமே தனியாக பர்ச்சேஸ் பண்ணால் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நெக்லஸ் அண்ட் இயரிங்ஸ் எல்லாமே அப்படியே காம்போ வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷன் வியருக்கு தாராளமாக அப்படியே எடுத்து நீங்கள் வேர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான். இந்த நெக்லஸ் மட்டுமே தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி வரும். இந்த டாலர் செயின் மட்டும் தனியாக வாங்கினாலே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலே நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது த்ரீ ஃபிஃப்டி வரும். டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பாருங்கள் எவ்வளோ ப்ரைஸ் காஸ்ட் வருதுன்னு. ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான். ஒரு அழகான ஜிம்கி கொடுத்துருக்கோம். ஃபார்மிங் ஜிம்கா அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு ஜிம்கி பாருங்க. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்ப கிராண்டாக வராது. இயரிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டடாக ஃபார்மிங்கில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன். அதுக்கு மேட்சிங்காக ஒரு பிரேஸ்லெட் கொடுத்துருக்கோம். ஒரு அழகான ரிங் கொடுத்துருக்கோம். சேம் கோல்டு பேட்டர்ன்லேயே வரக்கூடிய ஒரு ரிங் கொடுத்துருக்கோம். Plain ring and mango necklace கொடுத்துருக்கோம். இதுவுமே அப்படியே கோல்டில் வர டிசைன் தான். எனாமல் ஒர்க்கு ஸ்டோன்ஸ் எதுவுமே இல்லாமல் இந்த காம்போ செட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி காம்போ ஸ்டோன்ஸ் எனாமல் டிசைன்ஸ் இது எதுவுமே தேவையில்லை. பிளைன் கோல்டு லுக்கில் தேவைப்படுறவங்க இந்த காம்போ தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ப்ரைஸ் லைன் தான் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand six ninety plus shipping. செயினோட length twenty four inches வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் டாலர் செயினோட லென்த்து. அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்போ, அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கும். வியர் பண்ணும்போது கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand six ninety plus shipping. இது செயின்மே ஃபார்மிங்கில் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். Forming dollar, forming chain, forming necklace, earrings, ring எல்லாமே ஃபுல் ஃபார்மிங் தான் வந்துடும். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான். இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய ஒரு மாடல் தான். ஒரு அழகான நெக்லஸ், மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் வித் இயரிங்ஸ் சேம், அதுக்கு மேட்சிங்காக சேமான இயரிங்ஸ் வந்துடும். பேக் சைட் ஸ்க்ரூ டைப் வந்துடும். ஃபார்மிங் நெக்லஸ் அப்படி கோல்டு மாதிரியே வரக்கூடிய கலெக்ஷன். இதுக்கு ஒரு அழகான ஃபார்மிங் ரிங் வந்துடும். ஏடி ஸ்டோன்ஸும் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. Forming bracelet and forming dollar, chain மட்டும் மைக்ரோவில் வரும். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த காம்போ பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு காம்போ. தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நெக்லஸ் தனியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டாலர் செயின் தனியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே ஒரு ஃபங்க்ஷன் வேணும்னாலும் நீங்கள் அப்படியே எடுத்து போட்டுட்டு போகலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு combo. Just thousand seven ninety plus shipping.
நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான டர்க்கி காம்போ தான். ரொம்ப சூப்பரான ஒரு காம்போ. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு மிடில் ஹாரம் லென்த்தில் வரக்கூடிய ஒரு டர்க்கி மாடல் ஜுவல்லரி கொடுத்துருக்கோம். சேம் அதே பேட்டர்ன்லேயே பிரேஸ்லெட்டும் கொடுத்துருக்கோம். பிரேஸ்லெட் லென்த்துமே நல்லா லென்த்தாக வந்துடும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெரிய கைனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார்மிங்கில் ஒரு அழகான ரிங்கு, அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்கும் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ இது. இந்த மிடில் ஹாரம் மட்டுமே தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் தனியாகவே. இது கூட உங்களுக்கு பிரேஸ்லெட்டு, ரிங்கு எல்லாமே சேர்த்தே நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும் தான். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுபா மட்டும்தான். எவ்வளோ ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுக்குறோம் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இதில் ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்காவது உங்களுக்கு ஆஃபரில் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே ப்ரைஸோடு எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஒரு சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீட்டாக வியர் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். டர்க்கி ஜுவல்லரிஸ் வியர் பண்ண லைக் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான, ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான காம்போ. டர்க்கி ஜுவல்லரிஸ் வந்து இவ்வளோ கம்மியாக எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒன் கிராம் பேட்டர்ன். இது எல்லாமே ஒன் கிராமில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ப்ரைஸ் பாயிண்ட். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு காம்போ, மோஸ்ட் வாண்டட் நெக்லஸ் இது. மேங்கோ நெக்லஸ் வித் லக்ஷ்மி டிசைனோட வந்துடும். லக்ஷ்மி மேங்கோ நெக்லஸ் இது, ஓகேங்களா? இதுக்கு வந்து ஒரு சூப்பரான லக்ஷ்மி அம்மன் டாலர் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ஒரு அழகான ஃபார்மிங் பிரேஸ்லெட் வந்துடும். Forming earrings and forming ring வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். இந்த செயின் மட்டும் மைக்ரோ பிளேட்டடில் வரும். தேர்ட்டி இன்ச்சஸில் ஒரு தின்னான ஒரு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு காம்போ. அப்படியே நீங்கள் செட்டாக எடுத்து வியர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த நெக்லஸ் மட்டும் தனியாக வாங்கினாலே கண்டிப்பாக தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். நம்ம இதெல்லாம் சேர்த்தே நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் எயிட் நைன்ட்டி மட்டும் தான். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு காம்போ. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு காம்போ தான் செட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம் சிம்பிளாகவும் இருக்கும், பார்க்கவும் நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு காம்போ தான். ரொம்ப சிம்பிளாக இருக்காது, கொஞ்சம் நீட்டாக வேர் பண்ணக்கூடிய ஒரு காம்போ. சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஒரு ஃபார்மிங்கில் நெக்லஸ்க்கு மேட்சாக உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். அண்ட் தேர்ட்டி இன்ச்சஸில் டாலர் செயின் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் மேங்கோ டாலர் செயின் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். செயினுமே நல்லா கொஞ்சம் ப்ராடாக வரும், ஹெவியாக வரும். பிரேஸ்லெட்டுமே பார்த்தீங்கன்னா ஹார்டின் பேட்டர்னில் ஒரு அழகான ஒரு பிரேஸ்லெட், ரொம்ப சூப்பரான ஒரு பிரேஸ்லெட். ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு ரிங்கு, சேம் கோல்டில் வர மாதிரி அதே டிசைன்ஸ் தான் இது எல்லாமே. இந்த காம்போ வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த், செயினோட length thirty inches, price just thousand six ninety plus shipping. ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி டாலர் செயின் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் ஒரு நல்ல சின்ன டாலர் கொடுத்துருக்கோம். ஃபார்மிங்கில் வந்துடும். அதுக்கு அழகான ஒரு இயரிங்ஸ் வந்துடும். கேரளா மாடல் இயரிங்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஃபார்மிங்லேயே வந்துடும். Bracelet and one ring, A D ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய ஒரு அழகான ரிங்கு, ஒரு ஃபார்மிங் நெக்லஸ், மேங்கோ நெக்லஸ் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ இதுவுமே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand seven ninety plus shipping, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல கிராண்டான ஒரு ஐம்பொன் காம்போ தான். ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான காம்போ தான் செட் பண்ணியிருக்கோம். ஒரு அழகான நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸ். இந்த இயரிங்ஸ் மட்டும் தனியாக வாங்கினாலே கண்டிப்பாக சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அறநூற்றி ஐம்பது ரூபா வரக்கூடிய ஒரு இயரிங்ஸு அண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள ஒரு ரிங்கு, சூப்பரான ஒரு twenty four inches dollar chain and அட்டிகை அண்ட் தேர்ட்டி இன்ச்சஸில் ஒரு டாலர் செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு காம்போ, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டாலருமே ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன், கொஞ்சம் பெரிய சைஸ் டாலர் தான், ரொம்ப நீட்டாக இருக்கும். அட்டிகையுமே கோல்டில் வரக்கூடிய சேம் பேட்டர்ன், நீட்டான அட்டிகை கொடுத்துருக்கோம். நம்ம கொடுக்குற ப்ரைஸில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ. ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபரில் கன்வெர்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்டோன் ஜுவல்லரி வியர் பண்ணணும்னு வியர் பண்ண லைக் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபங்க்ஷன் வியருக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு வந்து அதோட லுக்கு கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். எத்தனை பவுன்னு கேட்பாங்க, எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது எல்லாமே. இந்த ஐம்பொன் கலெக்ஷன்ஸ்க்கு வந்து எப்போவுமே டிமாண்டு தான். அப்போ இருந்து அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து லைக் பண்ணி இன்னுமே வியர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. புதுசாக ட்ரை பண்ணவங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணுறங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபார்மிங் எவ்வளோ தான் ஏடி ஸ்டோன்ஸு ஃபார்மிங் ஆன்டிக் ஜுவல்லரிஸ்லாம் வந்தாலும் இந்த ஜுவல்லரிஸ் ரொம்பவே அழகாக இருக்கும். வியர் பண்ணும்போது பார்க்குறதுக்கும் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்கும். கோல்டில் நீங்கள் ஸ்டோன் வச்சு ஒரு தங்கத்தில் வாங்கி போட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ சேம் அதே லுக்கு தான் இருக்கும். அந்த ஸ்டோன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் கொடுக்குறோம். அதனால வித்தியாசமே தெரியாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு காம்போ தான். சூப்பரான ஒரு டாலர் செயின் கொடுத்துருக்கேன். நல்ல பெரிய size lotus dollar multi colour stone ஒர்க்கில் வந்துடும். லீப் பேட்டர்னில் ஒரு அழகான ஐம்பொன் ரிங்கு, நல்ல பெரிய சைஸ் ரிங்கு வந்துடும். மல்டி கலரில் ஒரு அழகான அட்டிகை வந்துடும். அண்ட் முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஒரு அழகான முகப்பு செயினும் வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு காம்போ, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு தௌ ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி நம்ம சேல் பண்ணுற ஐட்டம். ஆஃபர்லேயே ஃபோர் ஃபிஃப்டி நம்ம போட்டிருந்தோம். நார்மலாக சேல் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிஃப்டி நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அந்த அந்த அளவுக்கு ஒர்த் உள்ள ஒரு சூப்பரான ஒரு காம்போ. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். Just two thousand one ninety plus shipping. டாலருமே நல்ல பெரிய சைஸ் டாலர், லோட்டஸ் டாலர் வந்து நல்ல பெருசாக வந்துடும். அதனால அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஃபங்க்ஷன் வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிம்பிளான அட்டிகை, ஒரு long dollar chain, thirty inches லென்த்தில் ஒரு லாங் டாலர் செயின். செயின் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸில் நல்ல ப்ராடாக வரக்கூடிய செயின் தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப சிம்பிளாக வராது. செயின்மே நல்லா ப்ராடாக கொஞ்சம் திக்காக வரும். ஒரு முகப்பு செயின், அழகான ஒரு முகப்பு செயின். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just two thousand one ninety plus shipping. ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஒரு சூப்பர் காம்போ. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் போட்டிருக்க காம்போஸ் எல்லாமே ஃபெஸ்டிவல் காம்போஸ் தான், ஃபங்க்ஷன் காம்போ தான் போட்டிருக்கேன். அப்படியே எடுத்து நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்காது, ரொம்ப கிராண்டாகவும் இருக்காது. ரொம்ப கொஞ்சம் நீட்டாக வியர் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூப்பரான காம்போஸ் தான் இந்த வீடியோவில் செட் பண்ணி போட்டிருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.